யுரேனஸ் என்பது எண்பத்தி நான்கு வருடம் ஒரு முழு சுற்றை முடிக்க, அதுபோல நெப்டியூன் என்பது நூற்று அறுபத்தி நாலு வருஷம். அதாவது இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு சுற்றை முடிக்கும் பொழுது பெரும்பாலான மனிதர்களுடைய ஆயுள் காலமே முடிந்திருக்கும். இந்த புளூட்டோ என்பது அந்த சாய்வான அச்சு என்பது மாறிக்கொண்டே இருக்கின்ற காரணத்தால் மற்ற கிரகங்களின் அச்சில் அது வராத காரணத்தினால் இந்த புளூட்டோ என்பது கிரகமாகவே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இப்போ இந்த எண்பத்தி நான்கு வருடத்தில் ஒரு ராசி மண்டலத்தை முழுதாக சுற்றும் என்றால் அது வந்து ஏழு வருடத்தில் ஒரு ராசியை கடக்கும். யுரேனஸ் வந்து ஒரு நாளைக்கு நகர்றது வந்து இந்த சனி நகர்வை விட மிக மிக குறைவு. நெப்டியூன் எடுத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கே ரெண்டு பாகை தான் நகருது. புள்ளியியல் ரீதியாக நீங்க பார்க்கும்பொழுது அந்த வேரியபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். பதிமூணு வருஷத்துல பிறந்தவங்களுக்கு நெப்டியூன் வந்து ஒரே இடத்துல இருக்கும். எல்லாருக்கும் ஒரே வேல்யூ இருந்துச்சுன்னா இப்போ அதை வைத்து நீங்க வந்து ஒரு மாற்றங்களை விளக்க முடியாது இல்லையா? இந்த யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய இரண்டையும் வைத்துக்கொண்டு தனித்துவமாக பலன் சொல்வது ரொம்ப கஷ்டம்.